Hi friend, welcome to happy family vlog. இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் நீங்கள் பார்க்க முடியும். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொடைக்கானல் போயிருந்தோம். அது வந்து டே 1 வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். இது டே 2 வீடியோ. இதில் வந்து ஃபன் சிட்டிக்கு போயிருந்தோம், அப்புறம் வந்து ஹாரர் ஹவுஸ் போயிருந்தோம், கண்ணாடி மாளிகையெல்லாம் போயிருந்தோம். எல்லாமே ஃபுல் வீடியோ வரும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Bye friend. எங்கே போகிற?
Horror house.
Horror house உள்ளே போயிருவ நீ. ஓகே.
100 ரூபாய் 30 ரூபாயும்.
லேக் ஃப்ரீயாக பார்க்கணுன்னா ஒரு 8 o'clock வந்தால் தான் இந்த சைடு க்ரௌடே இருக்காதுண்ணே.
ஐயோ பின்னாடி லாரி.
ஒரு எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்க.
இந்தாங்களா தம்பி, இது சைக்கிள் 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 சைக்கிள்.
என்னடா என்ன
சைக்கிள் வாங்கி தர மாட்டேன்.
அடுத்து வரும், கொஞ்சம் லேட்டாக வரும், சாப்பிட்டுட்டு வரோண்ணே.
இப்போ கிளைமேட்டை பார்க்குறதுக்காகவும் ஃப்ரீயாக அந்த லேக்கை சுற்றி பார்க்குறதுக்கும் தான் வந்திருக்கு.
இந்த டைம் வந்தால் தான் ஃப்ரீயாக இருக்கும், யாரும் இருக்க மாட்டாங்க. சரியா? வா வா வா, நல்ல பிள்ளை, கோவப்படக்கூடாது, வா.
அவ கெட்ட பிள்ளை, கெட்ட பிள்ளை, அவ கெட்ட பிள்ளை.
ஹார்ஸ் ரைடிங்க்கு வந்து எனக்கு ஐடியா இல்லை போகணுன்னு, பாப்பாவை கூட்டிகிட்டு போகணுங்கிறதுனால நான் ஏறினேன். 2 பேர்லாம் போகக்கூடாது அப்படின்னாங்க. சரி அப்படின்ட்டு பாப்பா மட்டும் போனால் நான் போக மாட்டேன் அப்படின்ட்டா. சரி ஓகே அப்படிங்கிறன்ட்டு வேறு வழி இல்லாமல் நான் போனேன். ஆனால் கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. அப்புறம் போயிட்டு தைரியமாக வந்துட்டேன்.
ஏம்மா அதுல ரெண்டு பேர் போனாமா.
பிரேக்ஃபாஸ்ட் வந்து எங்களுக்கு ஹோட்டல்லே கொடுத்துருவாங்க. சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு. தோசைலாம் நல்லா இருந்துச்சு. நான் தோசை தான் அதிகமாக எடுத்து சாப்பிட்டேன். காலையிலே சாப்பிட்டுட்டு அப்படியே மறுபடியும் நாங்கள் சைக்கிள் போகிறது எல்லாமே போயிட்டு அப்படியே ஊருக்கு கிளம்புறோம். வீடியோ ஃபுல்லாக அடுத்தடுத்து பாருங்கள். ஓகே, கிளம்பலாமா ஊருக்கு? வாங்க.
இது சிக்கு வந்துட்டு
அதுக்கு தூரப்படு.
எல்லாரும் பாருங்க, சிக்கு வந்துட்டு இதை வாங்கிறாங்க, இதை வாங்கிறாங்க.
லேக் தான் போறோம்,
சிக்கு வந்து
லேக்குக்கு போயிட்டு சைக்கிள் ஓட்டிட்டு அப்படியே
சைக்கிள் ஓட்ட போறோம்.
ஓட்டிட்டு போட்டிங் போனோம். போட்டிங் போயிட்டு அதுக்கப்புறம் ஹாரர் ஹவுஸ்குள்ள போயிட்டு அதுக்கப்புறம்
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஆறு ரோஸ்குள்ள வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டுறோம். நீங்களும் மறக்காம அங்கே போங்க.
நீங்கள் வந்தீங்கன்னா போட்டிங்க்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்குது. எல்லாரும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆ சரி வாங்க.
இன்றைக்கி எல்லாரும் வந்து ட்ரை பண்ணலான்னு வந்திருக்கோம்.
ஆமாம். ஆ சரிங்க. ஆ
இங்கே தான் இருப்பேன் சார்.
ஆ வாவ், சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்குங்க. அனு வா, அனு வாடா. எப்படி போகணும்? நீ வந்தாதான் போக முடியும். எந்த சைடு போகணும்? ஆ சரிங்க, ஒரு போட்டோ.
நேற்று நாங்கள் போயிருந்தப்போ ஹாரர் ஹவுஸ் போகணும் அப்படின்ட்டு போயிருந்தோம். ஆனால் வந்து போகாமல் ஹஸ்பண்ட் மட்டுமே போயிருந்தாங்க. அந்த ஒரு அக்கா பார்த்தீங்கல்ல, அந்த அக்கா வந்து சொன்னாங்க நல்லாயிருக்கும் பயப்படாதீங்க போங்க. நாங்கள் இல்லை வேண்டான்ட்டு போயிட்டோம். இன்றைக்கி நாங்கள் வர்றதை பார்த்தோன்னே வாங்க இன்றைக்கி அதுக்கு தான் வர்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக அவங்க கூப்பிட்டாங்க. ஆனால் அப்பவும் பார்த்தா பாப்பா வரமாட்டேன்ட்டா. சரி ஓகே அப்படின்னு ஃபஸ்ட்டு கண்ணாடி மாளிகை போவோம் அப்படின்னோம். அங்கேயும் அவள் வரமாட்டேன்ட்டா. பயந்து உடனே ஓகே வெளியில் நில்லு அப்படின்ட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு இங்கே போயிட்டு அடுத்து ஹாரர் ஹவுஸ் போகலாம் அப்படின்னு நானும் என் ஹஸ்பண்டும் அடுத்து ஹாரர் ஹவுஸ் போவோம். இந்த வீடியோவை அடுத்து தொடர்ந்து பாருங்கள், அது வரும்.
எங்கடா அடுத்து எங்க போனோம்? போ.
70.
சரி போங்க, வாரேன்.
படம் போறோம்.
அம்மா சொல்லிட்டாங்க போலான்னு.
ம்
இங்கே எனக்கு பிடிச்சதுலே கண்ணாடி மாளிகை வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உண்மையாக நீங்கள் போய் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருந்துச்சு. ஆனால் ஹாரர் ஹவுஸ் வந்து ஒரு தைரியத்தில் போயிட்டேன். ஆனால் வந்து அவங்க பின்னாடி இருந்து நான் கண்ணை மூடிட்டு திறக்கவே இல்லை, எப்போ வெளியே போவோம் அப்படின்ட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் 7D பார்க்க போனோம். 7Dயும் நல்லா இருந்துச்சு.
பாப்பா.
சூப்பரா இருந்துச்சு. மேல இருந்து பனி மாதிரி ஏதோ விழுந்துச்சு.
சோப்பெல்லாம் ஊத்திட்டாங்க.
ஆ ஆ
என் தலையில சோப்பாயிட்டு.
அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கண்டிப்பாக அங்கே போனீங்கன்னா சைக்கிளிங் போங்க. சைக்கிள் ஓட்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும். அங்கே வந்து கூலிங்காக இருக்கும்போது நம்ம அப்படியே லேக்கை சுற்றி அப்படியே பார்த்துக்கிட்டு போகிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக சைக்கிள் ஓட்ட தெரிகிறவங்க கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணாமல் போயிட்டு வாங்க. நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. சைக்கிள் ஓட்டி முடிச்சுட்டு அப்படியே பிள்ளைங்களுக்கு விளையாட்டு ஜாமாவும் கேட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி வாங்கி கொடுத்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம்.
சூப்பரா இருக்கு. பத்திரமா வைங்க. எந்த பொருள்னாலும் ஒரு நாள் ரெண்டு நாள்ல உடச்சு அப்படி போட்டுறாதீங்க.
ஓகே ஃப்ரெண்ட், வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friend.